அன்பார்ந்த ஞானவழி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ரிஷப ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். ஜனவரி மாதம் 18ஆம் தேதி சோபகிருது வருடம் தை மாதம் 4ஆம் தேதி விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இதுவரை சனி பகவான் பார்வையில் ரிஷபராசிக்கு 7ஆம் இடம் கலத்திரஸ்தானத்தில் சுக்கிர பகவான் அமர்ந்திருந்தார். எதிர்வரக்கூடிய ஒரு 18 நாட்கள் செவ்வாய் புதனுடன் சுக்கிர பகவான் கூட்டணி சேர்ந்து குரு பகவான் பார்வையில் அமர்ந்திருக்க போகிறார். செவ்வாய் சுக்கிரன் கூட்டணி சேரும் பொழுது பிருகுமங்கல யோகம். செவ்வாய் பகவான் பூராட நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் சஞ்சாரம் செய்கிறார். சுக்கிர பகவான் மூல நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலிருந்து விறுவிறுன்னு வேகமாக பூராட நட்சத்திரத்தை நோக்கி செவ்வாயை நோக்கி சஞ்சாரம் செய்வார். முதல் 18 நாட்கள் தனுசு ராசியில் சுக்கிரன் செவ்வாய் கூட்டணி. பிறகு செவ்வாய் பகவான் மகர ராசியில் உச்சம் அடைகிறார். தை மாதம் 22ஆம் தேதி மகர ராசியில் செவ்வாய் பகவான் உச்ச பலம் பெறுகிறார். தை மாதம் 28ஆம் தேதி சுக்கிர பகவான் மகர ராசிக்கு பெயர்ச்சியாகி மீண்டும் செவ்வாய் சுக்கிரன் கூட்டணியில் மாசி மாதம் 24ஆம் தேதி வரை பிருகுமங்கல யோகம் ஏற்படுகிறது. ரிஷப ராசி என்பதற்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல்பட்டன் அழுத்திங்க. நன்றி. ரிஷப ராசியின் அதிபதி கடந்த 30 நாட்களாக 7ஆம் வீட்டிலே சனி பகவான் பார்வையில் அமர்ந்திருந்தார். பெரும்பாலும் 7ஆம் வீட்டிலே சுக்கிர பகவான் அமர்வது கணவன் மனைவிக்குள் பிரியம் அதிகரிக்கும், கலத்திரம் இனிக்கும், மற்றவர்களால் எதிர்பாலினவர்களால் பெரும்பாலும் சோதனைகளும் வேதனைகளும் கஷ்டங்களும் தொந்தரவுகளும் ரிஷபராசி என்பதற்கு ஏற்பட்டு கொண்டிருந்திருக்கும். தை மாதம் 4ஆம் தேதி சுக்கிர பகவான் 8ஆம் இடமான அஷ்டமத்திற்கு செல்லும் பொழுது குருபகவான் பார்வை வருகிறார். குருபகவான் விரயத்திலே அமர்ந்து சுக்கிர பகவானை பார்வை செய்யும் பொழுது ரிஷப ராசி இளைஞர்களுக்கு காதல் மலரும். சுக்கிரன் செவ்வாய் கூட்டணி என்றாலே காதல், உடனே கல்யாணம் நடக்கும். ரிஷபராசி இளைஞர்கள் காதலித்து கொண்டிருப்பவர்களுக்கு இது ஒரு மகிழ்ச்சியான, சந்தோஷமான, நிம்மதியான ஒரு வாழ்க்கையை அமைத்து கொடுக்க போகிறது. எதிர்காலத்தை பற்றிய கவலையை விட்டு விடுங்கள். நேற்று அப்படி இருந்துச்சு, போன வருஷம் அப்படி இருந்துச்சு, முந்தா நேற்று அப்படி இருந்துச்சு, என் வாழ்க்கையில் நல்ல வேலையும் கிடைக்கல, தொழிலும் அமையலை, வருமானமும் இல்லை, ஒன்றுமே முன்னேற்றம் அடைய முடியலையே அப்படின்னு வருத்தப்பட்டு கொண்டிருப்பதை நிறுத்தி கொள்ளுங்கள். ஏன்னா ரிஷபராசிக்கு தொழிற்ஸ்தானமான 10ஆம் வீட்டில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று மிகச்சிறப்பாக சஞ்சாரம் செய்கிறார். தொழில் வேலை வாய்ப்புகள் டான் டான்னு கிடைக்கும். சின்ன கடையாக இருந்தாலும் பெரிய கடையாக விரிவுபடுத்தலாம். சிறிய தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் பெரிய அளவு விரிவுபடுத்தலாம். பெரும்பாலும் ரிஷபராசி அன்பர்கள் அடுத்த 2.5 வருடத்திற்குள் நீங்களே முதலாளி ஆவீர்கள். சின்ன பதவியில் இருக்கக்கூடியவர்கள் உயர் பதவி அடைவீர்கள். உயர் பதவியில் அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் சில மாற்றங்களை சந்திக்கப் போகிறார்கள். அதிகாரமாக ஆணவமாக என்னை விட யாரும் பலசாலி இல்லை அப்படின்னு சொல்லி கொண்டிருப்பவர்களுக்கு சில மாற்றங்களை சனி பகவான் கொடுக்க போகிறார். மற்றபடி வேலை இல்லை, தொழில் இல்லை, வருமானம் இல்லை அப்படின்னு கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல எதிர்கால முன்னேற்றங்கள் காத்து கொண்டிருக்கிறது. அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை, வருத்தப்பட தேவையில்லை. அதே மாதிரி 11வது வீட்டிலே ராகு பகவான், கோச்சாரத்தில் 11ஆம் வீட்டிலே ராகு பகவான் வரும்போது ரிஷபராசி என்பதற்கு பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகிறது. எடுத்த காரியம் தொட்ட காரியம் அனைத்தும் வெற்றி மேல் வெற்றி தான். பணம் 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 என்று நீங்கள் வீட்டில் பீரோவில் அடுக்கலாம். சேமிப்புகள் உயரும். அதற்குண்டான உத்தரவாதங்கள் கண்டிப்பாக உண்டு. சுக்கிர பகவான் 8ஆம் வீட்டிற்கு வரும்பொழுது கணவன் மனைவிக்குள் பிரியம் அதிகரிக்கும். எதிர்பாலின சேர்க்கை உண்டு. நண்பர்கள், புதிய புதிய நண்பர்கள் உருவாவார்கள். ரிஷபராசி இளைஞர்கள், திருமண வயதில் உள்ளவர்கள் இப்போ கொண்டாட்டம் கொம்மாளம் தான். திருமணம் ஆனவர்கள் கணவனாக இருந்தால் மனைவிக்கும், மனைவியாக இருந்தால் கணவனுக்கும் செவ்வாய் பகவான் தை மாதம் 22ஆம் தேதி பாக்கியத்திற்கு வரப்போகிறார், உச்ச பலம் பெறப்போகிறார். அப்போ அதிகார ஆளுமை பதவி ரிஷப ராசி கணவனுக்கோ மனைவிக்கோ கிடைக்கப் போகிறது. அரசு வேலையில் உள்ளவர்கள் உயர் பதவி, கூடுதல் சம்பளம் எதிர்பார்க்கலாம். வெளிநாடு வேலைக்கு முயற்சித்து கொண்டிருப்பவர்கள் வெளிநாடு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். 7ஆம் இடம் கலத்திரஸ்தானாதிபதி உச்சபலம் பெறும்போது கணவனுக்கோ மனைவிக்கோ சம்பாத்தியம் உண்டு. பெரும்பாலும் ரிஷபராசி என்பவர்களுக்கு வேதனைகளும் சோதனைகளும் உங்களை விட்டு ஓடப்போகிறது. 9ஆம் வீட்டிலே செவ்வாய் பகவான் உச்சபலம் பெற்று விரயத்தை பரி செய்வார். விரயத்திலே குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். பெரும்பாலும் நல்ல வீடு கட்டலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம், நிலபுல சொத்துக்கள் வாங்கலாம். அல்லது இதுவரை வீட்டு மனை வாங்கி போட்டவர்கள் நல்ல வீடு பங்களா போல் கட்டலாம். 12வது வீட்டிலே இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு சுப விரய செலவுகளை ஏற்படுத்துகிறார். சுக்கிரன் செவ்வாய் கூட்டணி சேரும் பொழுது முதல்ல திருமண செலவாக இருக்கும், அதன் பிறகு வீடு கட்டக்கூடிய செலவாக இருக்கும். இப்படி வந்து எல்லா வகையிலும் ரிஷபராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல நிலையில்தான் கோச்சார கிரகங்கள் உலா வந்து கொண்டிருக்கிறார்கள். சுக்கிர பகவான் 8ஆம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும் பொழுது கண்டிப்பாக கடந்த கால கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனைகளோ, எதிர்பாலினத்தவரிடம் ஏற்பட்ட பிரச்சனைகளோ, காதலர்களுக்குள் பிரிவு பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் தீரும். 8ஆம் வீட்டிலே சுக்கிரன் செவ்வாய் கூட்டணி சேர்ந்து குரு பார்வையில் இருக்கும் பொழுது திடீர் அதிர்ஷ்டங்கள், எதிர்பார்க்கவே இல்லை நல்லது நடந்துச்சு, இப்படி ஒரு நல்லது நடக்கும் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னா ரிஷபராசி அன்பர்கள் இந்த தை மாதம் 4ஆம் தேதிக்கு பிறகு சொல்லலாம். அதுக்குண்டான வழியை காட்டுகிறது. ரிஷபராசி அன்பர்கள் உங்களுடைய முன்னேற்ற பாதையை தொடங்கி கொள்ளுங்கள். குருபகவான் பார்வையில் சுக்கிரபகவான் அமர்ந்திருக்கும் பொழுது முதல் 18 நாட்கள் பெரும்பாலும் ரிஷபராசி அன்பர்களுக்கு வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். கடனை கட்டுவதற்கான வழிவகை தேடலாம், வாய்ப்புகள் உண்டு. கள்ளக்காதல், ஒருதலைக்காதல், தகாத உறவுகள் இருந்தால் அதெல்லாம் இனிமேட்டி தெய்வீக காதலாக மாறும். குருபகவான் பார்வையில் சுக்கிரன் செவ்வாய் கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது தெய்வீக காதல் ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டு. ரிஷபராசி அன்பர்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டம் தான். அஷ்டமத்திலே செவ்வாய் சுக்கிரன் கூட்டணி சேர்ந்து குருபகவான் பார்வையில் இருக்கும் பொழுது 6ஆம் இடமும் பலமாக இருக்கிறது, 7ஆம் இடமும் பலமாக இருக்கிறது. நண்பர்கள், உறவினர்கள், தொழில் பார்ட்னர்கள், கணவன் மனைவிக்குள் நல்ல அந்நிய வன்னியம் ஏற்படக்கூடிய காலகட்டம். வசதி வாய்ப்புகள் உயரக்கூடிய காலகட்டம். ரிஷபராசி என்பதற்கு நல்ல நேரம்தான் கோச்சாரத்தில் காட்டுகிறது. சுக்கிரன் செவ்வாய் புதன் 3 கிரகங்களும் 2ஆம் வீட்டை பரி செய்கிறார்கள். பேச்சால் வாக்கால் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வியாபாரம், வர்த்தகம், வருமானம் உயரும். செவ்வாய் பகவான் 3ஆம் வீட்டை பரி செய்கிறார். உடன் பிறந்தவர்களுடன் அந்நியோன்யம் மேம்படும், ஆதரவு உண்டு. 3ஆம் வீட்டை செவ்வாய் பகவான் பரி செய்யும் பொழுது முயற்சித்த விஷயங்கள் ரிஷப ராசி என்பதற்கு உடனுக்குடன் வெற்றி வாய்ப்புகளை கொடுக்க போகிறது. குருபகவான் பார்வையில் முதல் 18 நாட்கள் செவ்வாய், சுக்கிரன், புதன் 3 கிரக கூட்டணி இருக்கும் பொழுது ஒரு நல்ல நேரமாகவே ரிஷபராசி என்பதற்கு சொல்லலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களை, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.